Hello guys, welcome to I Know Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ஃபன்னான ஆப் ஒன்று பார்க்க போகிறோம். Flight radar 24. Maybe நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். ஒன்றுமே இல்லை, சும்மா போர் அடிக்கும்போது நம்ம தலைக்கு மேலே என்ன ஃப்ளைட்டு போகுது, அது எந்த தூரத்தில் போயிட்டுருக்கு, எங்கே போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அது போகிற அந்த பாத், அந்த லொக்கேஷனோட ஒரு மேப் மாதிரி, எக்ஸாக்டாக கிடையாது, பட் நம்ம கூகுள் மேப்பில் நம்மளோட அந்த வியூ பார்ப்போம் இல்லையா, சேட்டலைட் வியூ பார்ப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி மூவிங்லேயே இருக்கும். ஸோ அது எங்கெங்கே போகுது, எந்த ஊருக்கெலாம் போகுதோ அதுவும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி சட்டுன்னு உங்கள் தலைக்கு மேலே ஒரு ஃப்ளைட் போகுதுன்னா நீங்களோட கேமராவை ஆன் பண்ணி இந்த ஆப்புக்குள்ளே காமிச்சிங்கன்னா அது என்ன ஃப்ளைட் எங்கே போயிட்டுருக்குன்றதை இது பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணிட்டேன். எல்லாமே ஆல்ரெடி ஒன்றும் லாகின்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் உள்ளே போயிட்டு அப்படியே இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு இருந்தால் மட்டும் போதும். ஆடு ரொம்ப பெருசாகவும் வரல. வேணும்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டில் என்னென்ன ஃப்ளைட் இருக்குன்றது அது அப்படியே கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணோம் அப்படின்னா எங்கெங்கே எந்தெந்த ஃப்ளைட் போயிட்டுருக்கு அப்படின்னு காமிக்குதா. ஸோ இது வந்து பார்த்தோன்னா I think private ஃப்ளைட்டுன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தோன்னா எங்கே போயிட்டுருக்கு அதுன்னு காமிக்கல, பட் ஆனால் அந்த ரேடாரில் மட்டும் இருக்குது. இது வந்து ப்ரைவேட் ஃப்ளைட் அங்கேயே சுற்றிட்டு வருது. இதே வந்து பார்த்தோன்னா இந்த ஃப்ளைட் எங்கேருந்து எங்கே போகுது அப்படின்றத காமிக்கும். இது வந்து பார்த்தா சிங்கப்பூர்லேருந்து சென்னைக்கு போயிட்டுருக்கு. ஆனால் அது வந்து சென்னைக்கு இங்கே வரணும், பட் ஆனால் எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். ஸோ போயிட்டுருக்கு. இங்கே வந்து இங்கே இது மோர் இன்ஃபோ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எங்கே டு எங்கே ஷெடியூலு, அதேமாரி சில ஃபீச்சர்ஸ் வந்து அன்லாக்கில் இருக்குது. சாரி, அன்லாக் பண்ணணும் நீங்கள், அது வந்து பேமெண்ட் பண்ண. மற்றபடி சும்மா, ஏன்னா நம்ம வந்து நம்ம பெருசாக எதுவும் பார்க்க போகிறது அப்படின்றதுனால இது ரேண்டமாக நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்பப்போலாம் போர் அடிக்குதோ அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஃப்ளைட்டோட இமேஜும் இங்கே இருக்கும் மேலே. இப்போ இதில் முக்கியமானது வந்து 3D view தான். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 3 செஷன்ஸ் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நான் ஒரு 30 செகண்ட்ஸ் நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு 3 செஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா பண்ணிக்கலாம். அது மேலே மாடல் உங்களுக்கு காமிக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ளைட் வந்து 3D model பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மேப் ரெண்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ஒன்று ஒன்று ஒவ்வொரு கம்பெனி பண்ணியிருப்பாங்க. ஃப்ளைட் ரெண்டர் பண்ணது ஃப்ளைட் இன்ஜின் சம்திங் ஒரு கம்பெனி, மேப் ரெண்டர் பண்ணுறது Bing map, open street map அவங்களாம் வந்து பண்ணியிருப்பாங்க. அதில் கம்பைன் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ அதேமாரி வந்து இப்போ இந்த ஃப்ளைட் எங்கே போகுதுன்னு பார்ப்போமா. சென்னையிலேருந்து சிலிகுரி அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகுது. சிலிகுரி எங்கே இருக்குது? ஓகே, இங்கே இருக்குது. அதாவது வெஸ்ட் பெங்காலா? ஆமாம், வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. ஓகே, இப்போ வந்து அந்த ஃப்ளைட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆப்ஷன் என்னென்னா இந்த AR என்ற ஆப்ஷன் தான். இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் லொக்கேஷன் டிடெக்ட் பண்ணிவிட்டு டக்குன்னு உங்களோட தலைக்கு மேலே, அதாவது உங்கள் வானத்தில் நீங்கள் கண்ணு கெட்டுறது தூரத்தில் ஃப்ளைட் போகுதுன்னா அதை நீங்கள் காமிச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, லொக்கேஷன் இருக்குது, அந்த லொக்கேஷன் நியர்பை நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃப்ளைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை கெஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்குது. அதுதான். ஸோ இப்போ எனக்கு நான் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால லொக்கேஷன் ஒழுங்காக ஆக்சஸ் ஆகலை.
ஸோ இவ்வளோ தான். ஸோ ஃபன்னான ஆப்பு யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய ஆப்ஷன் இருக்குது. நிறைய இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா அது நல்லாயிருக்கும். நீங்களே வந்து ஒன்று ஒன்று யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா பேமெண்ட் நீங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் லாகின் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. கேட்டுச்சுனாலும் உங்களோட ஒரு மெயில் ஐடி, அன்அஃபிஷியலாக ஒரு மெயில் ஐடி வச்சுருப்பீங்களா, பர்சனல் யூஸ் இல்லாமல் இந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ் பண்ணுறதுக்கு மெயில் ஐடி வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஃபன்னான ஆப், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வேளை இன்னொரு சார் சந்திக்கிறேன். பாய்.